It's about cinema இந்த வீடியோவில் நினச்சி பார்க்க போகிற முடியும் பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி குக் வித் கோமாளி சீசன் 6ஓட சண்டே எபிசோட் வெளியாயிடுச்சு. ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே வந்து ஒரு நெகிழ்ச்சியான ஒரு சம்பவம் வந்து நடந்தது. ஸோ அதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கிட்ஸ் ஸ்பெஷல் அப்படிங்கிறனால கிட்ஸை வந்து இம்ப்ரெஸ் பண்ணுற மாதிரி வந்து டிஷ் வந்து பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டாங்க. எல்லாருமே வந்து குக் பண்ணி அதை ப்ரெசென்ட் பண்ணுறாங்க. அப்போது வந்து Priya Raman அவர்கள் வந்து ப்ரெசென்ட் பண்ண அந்த ஒரு டிஷ் வந்து பார்த்திங்கன்னா பீஸாவை வந்து யூஸ்வலாக வந்து மைதாவில் தான் வந்து செய்வாங்க. பட் அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு டிஃப்ரெண்ட்டாக வந்து ஒரு ஹெல்த்தியான ஒரு பருப்போ ஏதோ ஒரு விஷயத்தில் வந்து செஞ்சு அவங்க வந்து பார்த்திங்கன்னா அதை வந்து பக்குவமாக வந்து ப்ரெசென்ட் பண்ணியிருந்தாங்க. அதே மாதிரி கேக்கும் வந்து ராகியில் வந்து செஞ்சு அது லுக் வைஸே வந்து அந்த ப்ரெசன்டேஷன் வைஸ் வந்து ரொம்ப யூனிக்காக பார்க்குறதுக்கே வந்து செம்மையாக இருந்தது. ஸோ அவங்க வந்து பார்த்திங்கன்னா இதை ப்ரெசென்ட் பண்ண உடனே ஜட்ஜஸ் வந்து 3 பேருமே வந்து அதை சாப்பிட்டு பார்த்துட்டு அவங்க கொடுத்த ஒரு கமெண்ட்ஸ் வந்து ரொம்பவே வந்து செம பாசிட்டிவாக இருந்தது. ஸோ ஸ்டெஃப் தாமு அவர்கள்லாம் வந்து நான் இத்தனை வருஷமாக வந்து நான் இந்த இண்டஸ்ட்ரியில் இருக்கேன், ஆனால் நான் இவ்வளோ நாள் லேர்ன் பண்ணது நத்திங் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் எனக்கு சொல்லித்தரீங்க. ஸோ அந்தளவுக்கு வந்து இது ரொம்ப இனோவேட்டிவாக இந்த ஒரு விஷயத்தில் இப்படி ஒன்று பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நீங்கள் எனக்கு கற்றுக் கொடுக்குறீங்க, உண்மையிலே வந்து ஹேட்ஸ் ஆஃப் அப்படின்னு சொல்லி அவருக்கு கால் வந்து அடிபட்டிருக்கு எல்லாம் தெரியும். ஸோ அவர் வந்து எப்பயுமே உட்காந்துட்டே தான் இருப்பார். பட் நான் கால் வலித்தாலும் பரவாயில்ல, நான் இப்போ எழுந்து நின்று உங்களுக்கு கை தட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு கைத்தட்டி அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமான ஒரு பாராட்டுக்கள். அதே மாதிரி ரங்கராஜ் ஆகட்டும், அதே கௌஷிக் ஆகட்டும், ஸோ எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பயங்கரமான ஒரு அப்ரிஷியேஷன் வந்து அவங்க கொடுத்ததை வந்து பார்க்க முடிஞ்சுது. அதுக்கப்புறமா அவங்க பேசும்போது வந்து ஏன் இது அப்படின்னு அவங்க பேசும்போது இன்னும் நிறைய விஷயங்களை வந்து அவங்க சொல்கிறாங்க. ஸோ எல்லாருக்கும் தெரியும், அவங்களுக்கு வந்து பெரிய பையன் வந்து 2.5 வயசு ஆகும்போது வந்து அவங்க ஸ்பெஷல் சம்திங் டயக்னோஸ் பண்ணுறாங்க. ஸோ அப்போது வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஏதோ இஷ்யூ இருக்கிறனால ஒரு ஸ்பெஷல் சைல்டாக வந்து அவங்க குழந்தை வந்து மாறுறாங்க. அப்போ இருந்தே வந்து பார்த்திங்கன்னா பசங்களுக்காக வந்து வெளியே நம்ம குக் ஆப் எத்தனையோ இருக்குது, ப்ளேஸ் பண்ணால் அடுத்த 10 செகண்ட்லேயே வந்து வீட்டுக்கு டெலிவரி வந்துடும். ஆனால் நான் அதெல்லாம் கொடுக்குறதே கிடையாது. ஸோ நம்ம குழந்தைங்களுக்கு நம்ம வீட்டிலேயே செஞ்சு கொடுத்து அது வந்து அவங்களுக்கு வந்து தெரியணும். ஸோ இப்போ நாளைக்கு ஏதாவது வேறு ஏதாவது சாப்பிட்றாங்க அப்படின்னா இல்லை இது நல்லதில்லை அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியணும். ஸோ அதனால் எல்லாமே வந்து நான் யூஸ்வலாக வீட்டிலே எல்லாமே வந்து நான் செஞ்சு கொடுத்துருவேன். ஸோ நான் வெளியெல்லாம் வந்து வாங்கவே மாட்டேன். ஸோ அது வந்து எல்லா பேரண்ட்ஸும் வந்து செய்யணும்னு நான் நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவங்க வந்து பார்த்திங்கன்னா கண் கலங்கின அந்த ஒரு மூமெண்ட் பார்க்க முடிஞ்சுது. அதுக்கப்புறமா கௌஷிக் அவர்கள் வந்து எல்லாருமே நம்ம எழுந்து ஸ்டாண்டிங் அவேஷன் கொடுக்கணும், ஏன்னா இது வந்து ரொம்ப பெரிய விஷயம் அப்படின்னு சொல்லி எல்லாருமே எழுந்து நின்று பாராட்டி அவங்கள வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே வந்து எமோஷனாக வச்சுட்டாங்க. ஸோ அந்த இடத்துல அவங்களும் வந்து ரொம்ப உடஞ்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் உங்கள் குழந்தை சீக்கிரமாகவே திரும்பவும் சரியாகணும் அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே நாங்கள் ப்ரே பண்ணிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா நடந்தது இன்றைக்கி. ஸோ இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லா குக் வித் கோமாளி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.